ரெண்டு கொப்பேர்
கம்பி கம்பி தோட்டம் கிடக்கு.
எடுத்துக்கோங்க.
இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நாசரேத் அகப்பை குளம். இங்கே ஆல்ரெடி 2 போர்வெல் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எத்தனை அடி ஆழம் சார் போட்டிருக்கீங்க?
500.
500 அடிட்டு போட்டாச்சு.
500 அடிகிட்ட போட்டு 500 அடி போட்டு அங்கே ஒன்றும் தண்ணி வரல. இன்னொரு போர் அங்கே போட்டிருக்கீங்க அப்படி தானே?
அது 350 அடி
350.
350 அடி. ஒரு போர் 500 அடி, இன்னொரு போர் 350 அடின்னு 2 போர் போட்டிருக்காங்க.
ஒரு அடியில் ஒரு போர்ல கொஞ்சோண்டு தண்ணி இருந்துச்சு.
எந்த போரில்?
3 போர்ல முதல்ல போட்டது கிணத்து பக்கத்துல.
3 போர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், கிணத்துல ஒரு போர் கிடக்கு
ஆமா, கிணத்து பக்கத்துல ஒரு போர், கிணத்து பக்கத்துல
கிணத்துல ஒரு போர், பக்கத்துலேயே.
பக்கத்தில்.
அதுல ஒரு 300 அடியில 350 அடியில கொஞ்சம் தண்ணி இருக்கு.
100 150 அடி வந்திருக்குமா?
அது குறைவான இதுல தான் வந்துச்சு. கொஞ்சம் தண்ணி வந்தது, அவ்வளவுதான்.
சரி. ஆ ஆ சரி. இது உங்களுக்கு இது பக்கத்தில் கிணறு இல்லை. இந்த நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணுற பக்கத்தில் கிணறு இல்லைல்ல, அது தூரமாக கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தூரமாக இருக்கு.
இப்போ போர்வெலும் பக்கத்தில் இல்லை.
ஆமாம்,
நான் அவர் நிற்காரு, அதுக்கு நேராக கிழக்கு மேற்கு எதுவும் போர் இருக்கா? 30 அடி தூரத்துக்குள்ளே?
எத்தனை அடி?
30 அடி
30 அடிக்குள்ள இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
தள்ளி தான் நடக்கு. சரி.
இன்னும் இதுல பார்த்தா
ஆமாம், இது ரொம்ப தூரம் இல்லை.
இதே அளவு தான் அங்கே இருக்கு.
இதே ஆழம் அங்க இருக்கு.
ஓகே ஓகே. இது 50 அடிக்கு மேலே இருக்கும். ஸோ இது வந்து கரெக்டாக உங்களுக்கு சரியான ரிசல்ட் இப்போ கிடைக்கும். பக்கத்தில் போர் இருக்கிறது, பைப் லைன் கீழே கிடக்கிறது, கிணறு பக்கத்தில் இருக்கிறது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்.
ம் ம்
இங்கே இதில் பைப் லைனும் கீழே கிடையாதுல்ல?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஓகே. இப்போ 150 மீட்டருக்கு ஸ்கேன் நடக்கு. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 400 அடிக்கு ரிசல்ட்டு வந்துடும். இங்கே மேற்கு கிழக்க நீரோட்டம், அதாவது பாறையப்பு மேற்கு கிழக்க, அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்
இது தெற்க நோக்கி 2வது ஸ்கேன். 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டர், அதாவது 130 அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும்.
ம்.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
28.30 மீட்ரு அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான பிரேக்கு கீழே காணப்படுது. அது ஒரு நாளைக்கு ஒரு அதிகப்படி 3000 லிட்டர் தண்ணி கிடைக்க வாய்ப்பு. அதில் கம்ப்ரஸருக்கு தான் ஓடக்கூடிய வாய்ப்பு அந்த இடம். ஏறக்குறைய அதுக்கு நேராக கிழக்க கொஞ்சம் தெற்க அவங்க போர்வெல் போட்டு 500 அடி போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு.
இது மூணாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இது வந்து முதல் ஸ்கேனுக்கு நேராக பேரலாக மேற்க இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவுமே வரல. முதல் ஸ்கேனுக்கு தெற்க பார்த்த 40 மீட்டருக்கு எந்த போர்வெல் பாயிண்ட்டும் அமையலை. இப்போ முதல் ஸ்கேன் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கு நேராக மேற்க ஏறக்குறைய ஒரு 60-70 அடி இருக்குமா மேடம்?
ஆ இருக்கும்.
60-70 அடிக்கு மேற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இப்போ தெற்க இருக்குது. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க இருந்து 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். அங்கே அடையாளம் வச்சதை விட இங்கே பெஸ்ட்டாக இருக்கா, அது அதனுடைய வாவு தொடர்றதா, அந்த பிரேக் வந்து இங்கே மேற்க நோக்கி தொடர்றதா இல்லையாங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 150 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் இல்லை. இது 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே மூணாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது உதயத்தூர் வட்ட விளையா வட்டவிளை பகுதி.
ஆமாம், வட்டவளை.
இது ஒரு 2 ஏக்கர் இருக்குமா? 1.5 ஏக்கரா?
1.5.
1.5 ஏக்கர் இடம். இது ஆல்ரெடி அதில் ஒரு போர்வெல் கிடக்கு, 270 அடி ஆழம். அந்த போர்வெல்லில் ஆழப்படுத்தலாமா வேண்டாமா அதை தெரிந்து கொள்வதற்காக 300 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 950 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சில நிமிடங்களை தெரிஞ்சிடும் ஆழப்படுத்தலாமா வேண்டாமா, வேறு அதை விட பெட்டரான இடங்கள் இந்த பக்கத்தில் இருக்கா இல்லைங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆமாண்ணே, வந்திருக்காங்க. இப்போ பண்ணிட்டு இருக்கோம், ஸ்கேனிங் நடக்குது. உடனே ஆரம்பிக்க வேண்டியதான். அடுத்த வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். போர் முதல்ல. இப்போ எலக்ட்ரிசிட்டிலேருந்து ஆள் வருவாங்க, டெம்பரரி லைன் எடுத்துட்டு வர வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஆ சரி சரி, நான் உன்னை சொல்லிடுறேன். ஓகே.
இது ரெண்டாவது ஸ்கேன், தென் மேற்கு மூலையிலேருந்து வடக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேன் இருக்கிற போரை ஸ்கேன் பண்ணி பார்த்ததில்ல 90-100 அடிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே ஃபுல்லாக பாறை, 1000 அடி வரைக்குமே பாறை தான். அந்த மேல் உள்ள கசிவு தண்ணி தான். இது 1 HP jet motor போட்டால் ஓடும்.
வேண்டியதான். 1 HPயில் ஓடுமா?
1 HP jet தேவைன்னா வெடி வைங்க போர்வெல்லில். கீழே ஃபுல்லாக ராக்கு.
இல்லை, வெடி வச்சு பிரயோஜனம் இல்லைல்ல.
மேலே அதை டெவலப் பண்ணுறதுக்கு ஏன்னா பக்கத்தில் இன்னொரு சரம் கிடக்கு பாருங்கள், அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக.
ஆமாம், சரி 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 சரி.
ரெண்டாவது கிணறு அடிக்கலாம்.
ஆ கிணறு அடிக்கலாம்.
ஆமாம், 100 அடி ஆழம் கிணறு அடிக்கணும்.
குறைஞ்சது 10 ரூபாய்.
நம்ம ஆடே
இது வடக்கு நோக்கி இது 3வது ஸ்கேன் 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 2வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அந்த அடையாளம் வந்து அவங்க போர்வெல் போட்ட அதே சரம் மேற்க அமையுது. வெறும் 100 அடி தான். 100 அடிக்கு கீழே இங்கே போர்வெல் போட தகுதியே கிடையாது. 100 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் ஈரப்பதம் தான். அது ஸ்டோரேஜுக்காக 200 அடி மட்டும் போட்டுக்கிடலாம். இப்போ ரெண்டையும் ஒரே கம்பர்சரில் ஜாயின் பண்ணிடலாமே. அது 270 அடி ஆல்ரெடி இருக்குது. நம்ம இங்கே பார்ப்போம், அதோட பெட்டரான இடம் வரணும். இப்போ நேற்று நான் சர்வே பண்ணணும்னு சொன்னோம்ல, 6 ஸ்கேனு.
ஆமா.
அதில் முதல் ஸ்கேன்லேயே பாயிண்ட்டு அது என்னென்னா 600 அடிக்குள்ளே தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட்டு.
சரி சரி.
600 அடிக்குள்ளே 440 தண்ணி வந்திருக்கு. இவன் பக்கத்தில் தான் இங்கேருந்து குறுக்க சவுண்டெல்லாம் கேட்டுச்சு. இங்கே வந்து நிற்கும்போது சவுண்டு கேட்டுச்சு. இப்படி குறுக்க நடந்து போனால் 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அது நம்ம இளைஞர்களன்ட்டு உதயத்தூர் ரோட்டில் இருக்குது. இந்த 3வது ஸ்கேன்லேயும் எந்த இடமும் அடையாளம் வரல. இங்கே யாரோ தேங்காவோ ஏதோ சுற்றி அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் போட்டுறாதீங்க, வராது, தண்ணி வராது. என்ன இதில் தான் ஒரு கல் வச்சுருக்காங்க, அடையாளம் வச்சுருக்காங்க. இவங்க ஏதோ ஒன்று சுற்றி கல் வச்சுருக்காங்களா, அது 100 அடிக்குள்ளே ஈரம். ஆமாம் ஆமாம், அது வெறும் 100 அடி மட்டும்தான் ஒரே சார். ஸோ இந்த 3வது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. இது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏன்னா லோக்கல் ஆள் இருந்துன்னு வைங்களேன், ரூம் கட்டணும்.
இது வடக்கு நோக்கி 4வது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் பேசி அவங்ககிட்ட இது பண்ணிக்கலாம்.
3வது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. முதல் ஸ்கேனில் அந்த போர்வெல்ல வர 100 அடி தண்ணி தான், அதே சரம் மேற்கு நோக்கி வருது. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மற்றபடி 3வது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இந்த 4வது ஸ்கேனு என்ன ரிசல்ட்டுங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு தெரிஞ்சிடும்.
கடை இருந்து கடையை க்ளோஸ் பண்ணி வீட்டு போர் வேணும், போர்.
இது 5வது ஸ்கேன், ஃபைனலான ஸ்கேன். ஏன்னா இது அவங்களுக்கு இதோட முடியுது. 24 மீட்ரு 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதாவது இது வரைக்கும் பார்த்த 4 ஸ்கேன்லேயும் டீப்பராக ஃப்ராக்சர்ஸ் எதுவுமே இல்லை.
உங்களுக்கு எப்படி
ஆழத்தில் பாறை முறிவு, வெடிப்பு, பிளவு எதுவுமே இல்லை. 100 அடிக்குள்ளேயே முடிஞ்சிருது. 100 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு மட்டும்தான். இங்கே 4வது ஸ்கேனில் வந்த ஒரு இடம் அடையாளம் இந்த மங்க மசாலான்னு சொல்லக்கூடிய பொது பாதையில் வருது. அதனால தான் அடையாளம் வைக்கலை.
அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் 10 மீட்டர் டிஸ்டன்ஸில் டீப்பராக ஒரு ஃப்ராக்சர்ஸ் கிடைக்கும். 500 அடிக்குள்ளே ஒரு ரொம்ப சுமாரான ஃப்ராக்சர் கம்ப்ரஸர் போர்டு. ஆழத்தில் அஞ்சாவது ஸ்கேனில் மட்டும்தான் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மீதி 4 ஸ்கேன்லையுமே 100 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு மட்டும்தான். போர்வெல்லில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெல் ஆழப்படுத்த வேண்டாம், மேல் கசிவு மட்டும்தான். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது மேல் கசிவு மட்டும்தான் 100 அடிக்குள்ளே. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பாதையில் பாயிண்ட் அமையுது, மேல் கசிவு. இதுதான் ஆழத்தில் ஒரு பாயிண்ட்டும் மேல் கசிவு ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. இது உதயத்தூர் பஞ்சாயத்து போர்வெல். இதில் ஒரு போர்வெல் ஒரு 300 அடிக்குள்ளே கிடக்கு, அது கண்டமாக இருக்குது. ஃபர்தராக ஆழப்படுத்தினா தண்ணி இருக்குமா இருக்காதா அதை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ பஞ்சாயத்து தலைவர். இது வந்து வட்டவிளை டு உதயத்தூர் ரோட் சைடில் உள்ள போர்வெல். இது வாட்டர் போர்டு போர்வெல் தான். ஆனால் இது நான் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நான் இந்த ஊருக்காக போட்ட போர்வெல் வந்து இளைஞர்குளம் உதயத்தூர் ரோட்டில் இருக்குது. அதெல்லாம் 20-25 ஆண்டுக்கு முன்னாடி போட்டது. இது 17 மீட்டர் டிஸ்டன்ஸு தான். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த உதயத்தூர் ஏரியாவில் ரீசெண்டாக 3 பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன். 3 பேருக்குமே தண்ணி வந்துட்டு. அதில் முதல் பார்த்தது அனந்தகுமார், அவருக்கு நிறைய தண்ணி, 2 ஊற்று கட்டாச்சு, அது போர்வெல்லே கீழே போய் சில்ட்டாச்சு, அந்த அளவுக்கு தண்ணி அது. ரெண்டாவது பார்த்தது ஒருத்தர் அவருக்கும் ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தண்ணி போல் வந்துட்டு. இப்போ பார்த்ததும் அதே இது 1 1.25 இன்ச்சு தண்ணி இருக்கும். 492ல் பிரேக் ஆகிற மாதிரி பிரேக்கு காட்டுச்சு. 465ல் அவருக்கு தண்ணி வந்திருக்கு. ஸோ எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடங்கள்ல உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு கரெக்டாக காட்டுது இந்த டெக்னாலஜி. ஆய்வு பணிக்கான கட்டணத்தை தலைவரும் கான்ட்ராக்டரும் கொடுக்காம ஓடிட்டாங்க. பரிந்துரை நிறுத்தி வைப்போம். மாலை நேரம் இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கயத்தார் தலையால் நாடந்தான் குளம், சரிதானே?
ஆ,
பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து வருது?
இது வந்து கயத்தாறு மால்.
கயத்தாறு. கயத்தாறு எல்லையில் தான் இருக்குது. கயத்தாறு டவுன் பஞ்சாயத்தில்
டவுன் பஞ்சாயத்துக்குள்ளே இது வந்து கயத்தாறு கிராம எல்லைக்கு உட்பட்டு.
கிராம எல்லைக்குட்பட்டதா? கயத்தாறு கிராம எல்லை.
டவுன் பஞ்சாயத்து கிடையாது. டவுன் பஞ்சாயத்து வந்து இந்த வீடு இருக்கிறது மட்டும்தான். விவசாய இடம் எல்லாமே வில்லேஜ் கிராம.
சரி.
என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
இங்கே வந்து எலுமிச்சை கிணறு, நம்ம கிணறு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, எலுமிச்சை இருக்குது.
கிணறு இருக்குது, ஒரு கிணறு அங்கே இருக்குது, தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க. போர் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
போர் இதில் வந்து நம்ம 2 போர் போட்டிருக்கோம்.
2 போர் போட்டிருக்கீங்க. 2 போரும் தண்ணி எப்படி இருக்குது?
ஒரு போரில் வந்து நல்லா ஓடிகிட்டு இருக்குது.
சரி, அந்த போர் எங்கிட்டு இருக்குது?
இப்போ ஓட்டு காமிச்சிருவோம். அந்த ஒரு பைப் மாதிரி நீட்டிகிட்டு இருப்பாங்க, நம்ம அதில் தான் ஸ்கேன் பண்ணோம்.
ஆமாம். ஓ, அங்கே ஸ்கேன் பண்ணி கொடுத்த போர்.
ஆமாம்,
ஒரே ஒரு தடவை வந்தால் 2 வருஷம் இருக்குமா?
2 வருஷம் இருக்கும். அவ்வளோதான்
2 வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு ஒரு ஸ்கேன் ஒன்றா ரெண்டாக ஸ்கேன் பண்ணி பார்த்து கொடுத்த இடத்துல போர் போட்டிருக்கீங்க.
போர் போட்டிருக்கு.
அதாவது தண்ணி வந்துகிட்ருக்கு.
ம்.
இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்கேன் பண்ணணும்னு கூப்பிட்ருக்காரு. இங்கே அவரி இந்த மாதிரி செடிகள் வச்சுருக்காரு, எலுமிச்சை வச்சுருக்காங்க.
எலுமிச்சை எலுமிச்சை.
இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க நீரோட்டம்.
ம்.
நான் இன்றைக்கி காலையில் பார்த்தா ராதாபுரம், நாசரேத் இந்த ஏரியாவுக்குள்ள நீரோட்டம் கிழக்கு மேற்கு. அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணேன்.
ஆமாம்.
இங்கே ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டு வடக்கு தெற்க நீரோட்டம், அதனால் கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இது ஒரு ஸ்கேன், முதல் ஸ்கேன். கயத்தார் இந்த ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். இதில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு இடம் மட்டும் ரொம்ப டீப்பராக இருக்குது. மீதி 2 இடமும் 60 மீட்டருக்குள்ளே வரக்கூடிய தண்ணி. அதில் 15வது மீட்டரில் அடையாளம் வச்சதில் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. நாசரேத்து அகப்பைக்குளம் பகுதியில் 1வது ஸ்கேன் அடையாளத்திலும், வட்டவிளை ராதாபுரம் பகுதியில் 2வது ஸ்கேன் மற்றும் 5வது ஸ்கேன் அடையாளத்திலும் போர்வெல் போட பரிந்துரை.